Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்கா போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அழுதுகிட்டே வந்து மருந்து போட்டு விட்டுட்டு இருக்காங்க ராஜி வந்து கதிருக்கு. உடனே கதிர் வந்து இப்போ என்னதான் ஆச்சு, என்ன உனக்கு பிரச்சனை, இப்போ எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்க நீன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என்னால தான் உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை, அதை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இப்படியெல்லாம் நீ கஷ்டப்பட்டாலாம் வேண்டாம், எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேன், அப்புறம் எதுக்காக நீ கஷ்டப்படுற நல்லா சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க எங்க நல்லா இருக்கீங்க, நீங்க நல்லாவே இல்லை, என்னாலதான் இப்படி, நீங்க என்னை கல்யாணம் பண்ணதுல இருந்து தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனையான ஒரு பிரச்சனை, ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ நடக்கும்போதும் வீட்டில் இருக்கவங்களோ குடும்பத்தில் இருக்கவங்களோ எந்த அளவுக்கு வருத்தப்படுறாங்க தெரியுமா? அது எல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அந்த அளவுக்கு ஃபீலிங்காக இருக்கு, அது எல்லாம் நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமாக இருக்கு நல்லா சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இது என்னடா இது, தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசாத, எனக்கு எதுவும் கிடையாது, நானா வாலண்டரியா ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டேன், ஏதோ நேரம் மாட்டிக்கிட்டேன், அதுக்கேற்ற மாதிரி வெளியவும் வந்துட்டேன், அப்புறம் எதுக்காக நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க வீடுன்னு சொல்றாங்க. அப்ப கூட கேட்காம ராஜ் அழுதுட்டே இருக்காங்க. உடனே ராஜி தயவு செஞ்சு நீ அழாத, நீ அழுதா என்னால பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு கதிர் சொல்றாங்க. இதை கேட்டதும் ராஜி பயங்கரமா ஃபீல் பண்ணி என் மேல உனக்கு அவ்வளோ பாசமான்னு சொல்லி கேட்குறாங்க. எப்பவுமே நீ போல்டா பேசினா அது எனக்கு பிடிக்கும், அழுகாச்சி ராஜி எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு கதிர் சொல்றாங்க. ராஜி வந்து சிரிக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.